மகேஷ் பொய்யாமொழியுடைய கல்லூரி நண்பர் அருண் சேகர். அப்போ இவருடைய டிரைவர் தான் சிலம்பரசன். சிலம்பரசன் அந்த பொண்ணை திருமணம் பண்ண மறுக்கிறார். அந்த அம்மா விடாமல் இவரை துரத்துது. அந்த பெண்ணை ஒரு வீட்டுக்கு கூப்பிடுறார். இவரை திருமணம் செய்யாமல் தவிர்க்கணும் இந்த நோக்கத்துக்காக அந்த பெண்ணை மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து பாலியல் தொந்தரவு பண்ணி அதை வீடியோ எடுக்கிறாங்க. இப்படி கெட்டு போன ஒரு பெண்ணை எப்படி த திருமணம் பண்ணுவார்? அந்த அம்மா கதறிட்டு ஓடி போயிடுது. எஸ்பி வருண்குமார்கிட்ட புகார் கொடுக்குது.
அமைச்சர் பதவிக்கு அன்பில் மகேஷ்க்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருக்கு எந்த காலத்திலும் எந்த பிரச்சனையும் வராது. உதயநிதியினுடைய வலதுகரம் இடதுகரம்.
நண்பர். அப்ப அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்காதா சார்?
நீதி யாருக்கு கிடைச்சது? அந்த பெண்ணுக்கு கிடைக்கிறது. இவர் ஆரம்பிக்கிறத மிக தவறான பாலியல் ரீதியாக ஆரம்பிக்கிறார். காம உலகத்தை வென்றவன் தான் ராம உலகத்தை அடைய முடியுங்கிறார். நீ அழகா இல்லை அசிங்கமா இருக்கியா, நீ செஞ்ச பாவம். உங்க ஒப்பன் கூலி வேலைக்கு போறானா, உன் பரம்பரையே செஞ்ச பாவம். குலத்தொழிலை செய்யுங்கடா. இதான் மோட்டிவேஷன் ஸ்பீச்சா? ஒரு மாணவனையோ மாணவியோ உற்சாகப்படுத்துவது தன்னம்பிக்கை பேச்சா? நீ தற்கொலை பண்ணி சாவு, அசிங்கமா இருக்க.
சீமான் வந்து mahavishnu அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
சீமானுக்கும் மகாவிஷ்ணுக்கும் ஒரே பாஸ். அவர் தான் மோகன் பகவத், ஆர்எஸ்எஸ் தலைவர். இருபத்தி ஒன்றில் இருபத்தி நாலு மூணு வருஷத்தில் பல கோடி சேர்க்க முடிஞ்சது. சீமானும் பல கோடி, மகாவிஷ்ணுவும் பல கோடி, மக்கள் தெருக்கோடி.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு tamila பாண்டியன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்க எப்பயுமே தமிழக அரசியலை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. என்னென்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்றத கரெக்டாக சொல்லுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மேலே ஒரு குற்றம் எழுந்திருக்கு. அண்ட் அவர் மேலேன்னு சொல்றதை விட அவர் என் நண்பர் மேலே, அவர் நண்பரோட டிரைவர் மேலே இப்படி வச்சுக்கலாமே. ஸோ இப்படி வருது. உண்மையாக நடந்தது என்ன சார் அங்கே இடத்துல?
மகேஷ் பொய்யாமொழியுடைய கல்லூரி நண்பர் அருண் சேகர், அவர் தான் திருச்சியில் அறிவிக்கப்படாத மகேஷ். இவருடைய அமைச்சருக்கு வரக்கூடிய வருமானங்களை மேற்பார்வையிடுகிற ஒரு நபர் தான் அந்த அருண் சேகர், பினாமி மாதிரி.
பினாமி மாதிரி
அப்போ இவருடைய டிரைவர் தான் சிலம்பரசன். இந்த சிலம்பரசன் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக இரண்டு வருஷம் காதலிக்கிறார். இரண்டு வருடம் காதலித்தவர் இரண்டு வருடத்தினுடைய நிலைமை இங்கே ரொம்ப வசதி வாய்ப்பாக வந்துருச்சு. ஏன்னா அமைச்சர் திருச்சி போகிற பொழுது யாருடைய காரில் போவார்?
அருண் சேகர் அவருடைய கார்,
அருண் சேகர். அருண் சேகருக்கு டிரைவர் யார்?
சிலம்பரம்
சிலம்பரசன். அப்போது அமைச்சர் டிரைவர்னு சொல்லுவார்ல. இப்படி நம்ம முட்டாள் மக்கள் என்ன பண்ணுவான்? அப்போ எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு, எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடு, எனக்கு அந்த அதை சொல்லி அமைச்சர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் போகும்போது பணம் யார்கிட்ட வரும்?
டிரைவர் கிட்ட.
டிரைவர்கிட்ட வரும். இப்படி டிரைவர்கிட்ட பணம் வந்த பிறகு நீங்கள் சாதாரணமாக கோடிகளில் பணம் சேர்ந்துருது.
ஓகே,
உதாரணத்துக்கு எம்ஏஎம் ராமசாமி செ செட்டியார் இருந்தார், இறந்துட்டார்.
Okay sir.
Annamalai பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், அவர் தான் ஸ்தாபகர்.
ஓகே.
பலாயிரம் கோடி சொத்து. ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகன் கல்யாணம் நடந்த இடமே அவருடைய இடம். அப்போ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன்.
Okay sir. ஆமாம்.
அவருக்கு ஒரு டிரைவர். அந்த டிரைவரை அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே வெட்டி கொல்லப்பட்டார். வெட்டி கொல்லப்பட்டார்.
கொ
ஏன் என்ன ஏன் வெட்டி கொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிரைவர் நீங்கள் யாருக்கு, எம்ஏஎம் ராமசாமி செட்டியாருக்கு விலை உயர்ந்த கார்களை ஓட்டக்கூடிய டிரைவர். அப்போ டிரைவரோட என்னப்பா இப்படி இருக்க, என்ன ஏது, ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பயணம்னா டிரைவர் எப்பவுமே நெருங்கிடுவார்.
கண்டிப்பாக பேசணும். ஆமாம் சார்.
நெருங்கிய பிறகு மெடிக்கல் சீட்டு போடுறார்.
ஓகே.
எது மெடிக்கல் சீட்டு, இன்ஜினியரிங் சீட்டு. இப்படி நீங்கள் மேனேஜர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜேந்திரன், இப்போ அமைச்சராக இருக்கிற எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தினுடைய சம்மந்தி. அப்புறம் டைவர்ஸ் ஆகி போச்சு. இவர் எவ்வளோ பெரிய ஆள். இந்த டிரைவரு எம்ஏஎம் கூட நெருக்கமாகி இவருடைய மேனேஜர் செய்யக்கூடிய டிரான்ஸ்ஃபரு, மெடிக்கல் சீட்டு பணம் வாங்குவது, எல்லா தரகு வேலையும் டிரைவர் செஞ்சு டிரைவரு பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார். ஆன பிறகு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே வெட்டி கொள்றாரு. அது வழக்கு. அப்போ ஏ அங்கே ஏடிஎஸ்பி யாருன்னா இப்போ ஐஜி இன்டெலிஜென்ஸாக இருக்கக்கூடிய செந்தில் வேலை ஐபிஎஸ் முடிச்சுட்டு நேராக வந்து அங்கே ஜாயின் பண்ணுறார். அப்போது அவர் வீட்டில் எடு இருந்து எடுத்த பணம் இருபத்தி ரெண்டு கோடி. அப்படியே அந்த டிரைவருக்கு போயிடுவோம். அப்போது சிலம்பரசன் அந்த பொண்ணை திருமணம் பண்ண மறுக்கிறார். திருமணம் பண்ண மறு மறுத்த பிறகு அந்த அம்மா விடாமல் இவரை துரத்துது. துரத்திய பிறகு என்னென்னா அந்த பெண்ணை ஒரு வீட்டுக்கு கூப்பிடுறார்.
ஓகே.
வீட்டுக்கு கூப்பிடுகிற பொழுது சரி எதிர்கால கணவன் வருங்கால கணவன் அந்த அம்மா வருது.
ஓகே.
வந்தால் இவரை திருமணம் செய்யாமல் அந்த தவிர்க்கணும்.
ம்.
இந்த நோக்கத்துக்காக மூன்று நான்கு பேர், ஏன்னா அமைச்சர் பலம் இருக்குது, அதிகாரி பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது.
ஓகே. நல்லா இருக்கு.
இதனால் அந்த பெண்ணை மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து நீங்கள் பாலியல் தொந்தரவு பண்ணி அதை வீடியோ எடுக்கிறாங்க.
ம்.
அப்போது இப்படி கெட்டு போன ஒரு பெண்ணை எப்படி த திருமணம் பண்ணுவார்? திருமணம் பண்ணாமல் தவிர்ப்பதற்காக இந்த நான்கு பேர் மூணு பேர் சேர்ந்து இந்த பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. அந்த அம்மா கதறிட்டு ஓடி போயிடுது. ஓடி போய் எஸ்பி வருண்குமார்கிட்ட புகார் கொடுக்குது. வருண்குமார் யாருன்னா திருச்சியில் ரூரல் எஸ்பி.
ஓகே.
திடீர்னு அவருக்கு ஒரு தகவல் வருது, இரவு பகலாக நாலு டாஸ்மாக் கடை இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்கு, பிராந்தி விற்கிது, பீர் விற்கிது, விஸ்கி விற்கிதுன்னு போய் நாலு கடை சீல் சீல் வைக்கிறார்.
ம். ம்.
சீல் வச்சா அமைச்சருடைய பினாமி அருண் சேகர், யோ யாரை கேட்டு போனால் அமைச்சர் கடைங்கிறார்.
சரி.
அமைச்சர் கடையாக இருந்தால் அமைச்சர் கடை பேச சொல்லியாங்கிறார். யார்? வருண்குமார் எஸ்பி. இப்படி ரெண்டு பேருக்கு முரண்பாடு.
ம்.
இந்த முரண்பாடு இருந்த காரணத்தினால இதை தெரிந்து கொண்ட அந்த பெண்ணை யாரை போய் யார்கிட்ட புகார் கொடுக்குது? வருண்குமார்கிட்ட புகார் கொடுக்குது. புகார் இப்போ நிலுவையில் இருக்குது. இதுதான் இந்த வழக்கினுடைய சாரம்.
இந்த வழக்கினுடைய சார், வருண்குமார் ஆல்ரெடி வந்து சீமான் அவர்கள் மேல அந்த வழக்கம் அந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ அதுக்கடுத்து இப்போ அமைச்சரோட பிரச்சனை. ஸோ தொடர்ந்து வந்து இப்படி பெண்கள் சார்ந்த பாலியல் பிரச்சனைகள் வந்து நடக்குது. அதுவும் குறிப்பா திமுக ஆல்ரெடி திமுக சார்ந்த ஒருத்தர் வந்து பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சாருன்ட்டு அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. இப்போ இப்படியும் நடக்குது. அப்போ அமைச்சர் பதவிக்கு அன்பில் மகேஷ்க்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருக்கு எந்த காலத்துலையும் எந்த பிரச்சனையும் வராது. அவர் நீங்கள் உதயநிதியினுடைய வலதுகரம், இடதுகரம்.
நண்பர். ஓகே. ம்.
அவர் அவர் யாருக்கு பிரச்சனை வந்தாலும் மகேஷுக்கும் மகேஷ் பொய்யாமொழிக்கு எந்த பிரச்சனையும் எந்த காலத்துலையும் வராது. ஏன்னா உதயநிதியோடு ப ப பள்ளி தோழன், கல்லூரி தோழன், நண்பன், இப்படி பல
திமுகலே இருந்துறவங்க அரசியல் அரசியலா? ஓகே.
அவங்க தாத்தா அன்பில் தர்மலிங்கம் அமைச்சர், இவங்க அப்பா பொய்யாமொழி எம்எல்ஏ, இவர் இப்போ அமைச்சர். அதனால் மகேஷ் பொய்யாமொழிக்கு எந்த காலத்துலேயும் எந்த பிரச்சனையும் யா இப்போ சுனாமி வந்தாலும் வராது, புயல் வந்தாலும் வராது, மேக வெடிப்பு வந்தாலும் வராது, பூகம்பம் வந்தாலும் வராது.
அப்ப அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்காதா சார்?
நீதி யாருக்கு கிடைச்சது? அந்த பெண்ணுக்கு கிடைக்கிறதுக்கு. சிலம்பரசன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா ஆட்சி மாறணும், காட்சி மாறணும்.
ஓகே
ஆட்சியும் காட்சியும் மாறினால் வழக்கு விஸ்வரூபம் எடுக்கும். திமுக இருக்க வரைக்கும் விஸ்வரூபமே எடுக்காது.
சார், இந்த அமைச்சரோட ப பரிமாணம் இப்ப பார்த்தோம். ஆனா அதையும் தாண்டி இப்ப mahavishnu அவருடைய வழக்குமே நடந்துட்டு இருக்கு. அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஸ்கூல் காலேஜஸ்ல நம்ம ஒருத்தரை பேச கூப்பிடுறோம்னா அவங்களுடைய பின்புலத்தை பார்த்து கூப்பிடுங்கன்னு தலைமை ஆசிரியர்களுக்கு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி mahavishnu என்ன பேசினாரு, அதற்கே அமைச்சர் இப்படி ரியாக்ட் பண்ணாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அமைச்சருக்கே தெரியாமல் அதிகாரிகள் பல தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க.
ம். ஓகே.
கொள்கை சார்ந்த முடிவு எடுப்பதற்கு கூட அதிகாரிகளுக்கு அரசியலே தெரியல.
சரி.
அரசியலை இது வந்து ஒரு திராவிட மாடல் அரசியல், மூட நம்பிக்கைக்கு எதிரான அரசு.
ஆமாம் சார். ஓகே.
இந்த அரசில் இந்த நபர் mahavishnu எங்கே வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்பு வரை இவர் யாருன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் யாருன்னே தெரியாது. அலங்காநல்லூரில் ஒரு சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி லேகியம் தயார் பண்ணி, காயகல்ப லேகியம் தயார் பண்ணி, ஆண்மை விருத்திக்கான லேகியம் தயார் பண்ணி விற்கக்கூடிய ஒரு நபர், சித்த வைத்தியர். இவருக்கு சித்த வைத்தியம் படிக்கவே இல்லை, பத்தாவதே தாண்டல. இவர் எங்கே சித்த வைத்தியம் படித்தார்? அப்போ ஒரு போலி நபர். இந்த போலி நபர் நீங்கள் டிவி விளம்பரம், ஆன்மீக விளம்பரம், ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறார்? இப்போ நாலு லட்சம் ஃபாலோவர்ஸ் இவருக்கு இருக்காங்க. இதுதான் இவரை உலகளாவிய கொண்டு போகுது. ஆஸ்திரேலியாவில் ஆசிரமம், பரம்பொருள் அறக்கட்டளையில் அங்கே ஒரு பெரிய ஆசிரமம், மொரிஷியஸில் ஆசிரமம், இலங்கையில் ஆசிரமம், இப்படி பல நாடுகளில் ஆசிரமம் வைத்திருக்கிற நபர் இவர்.
ஆமாம், ஆசிரமம் இருக்கு. ஓகே. ஆ.
இவரை இவரை பொறுத்த வரைக்கும் என்ன வேலைன்னா ஆன்மீக சொற்பொழிவு, இதை தாண்டி ஹவாலா பணம் வரும் பங்கு ப பண வர்த்தனை.
ஓகே. ஓகே.
இப்போ நக்கீரன் பிரகாஷ் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ரெண்டாயிரம் கோடி ரூபா அவர் ஏமாற்றிருக்காரு mahavishnu.
mahavishnu. ம்.
நம்ம வட்டிக்கு நிறைய வட்டி தர்றேன், இப்போ வெளிநாடுகளை முதலீடு பண்ணியிருக்கேன் இப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஓகே. ஓகே சார். ஆ.
அப்போது இதன் அடிப்படையில் பார்த்தா இவர் ஒரு மோசடியான நபர். இந்த மோசடியான நபர் ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமாகிறார்.
சரி. ஓகே.
யார் யார்
ஆன்மீ ஆன்மீகம்னு வரும்போது ஆர்எஸ்எஸோட தொடர்பு இருக்கும்.
இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சைதாப்பேட்டை பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம்.
சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்துலேருந்து இவரை சீஃப் கெஸ்ட்டாக அசோக் நகர் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ஆர்கியூமெண்ட் சர்ச்சையெல்லாம் நடந்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சைதாப்பேட்டை பள்ளிக்கூடம்.
சைதாப்பேட்டை. ம்.
நீங்கள் அந்த சங்கர் ஆசிரியர் அங்கே தான் வேலை பார்க்குறாரு. சங்கர் ஆசிரியர் அங்கே தான் வேலை பார்க்குறாரு. அப்போ அவர் தான் போய் இப்போ நீங்கள் இவர் மோட்டிவேஷன் ஸ்பீச் என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, இப்போ எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் மாணவிகள் இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் மாணவிகள் என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஆரம்பிக்கிறத மிக தவறான பாலியல் ரீதியாக ஆரம்பிக்கிறார். நீங்கள் செக்ஸில் உச்சகட்டம் தான் கடவுளை அடைய முடியுங்கிறார். ரெண்டாவது, காம உலகத்தை வென்றவன் தான் ராம உலகத்தை அடைய முடியுங்கிறார். இப்படி இவர் முழுக்க பேச்சு பூரா பாலியல் ரீதியான பேச்சு. தலைமை ஆசிரியர் கூடி ஆரம்பத்தில் அந்த அவர் ரூமில் வச்சு, தயவுசெய்து இங்கே பெண்களுக்கு, மாணவிகள் மாணவர்களுக்கு அவர்களை தன்னம்பிக்கை படித்து ஒரு உயர்நிலைக்கு வருவதற்கான ஒரு ஆலோசனை சொல்லுங்கன்னு தான் அந்த டீச்சர் கெஞ்சுது.
மாணவிகளுக்கு.
அவர் வீடியோ வந்து நான் பார்த்தேன்.
ஓகே.
ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீ அழகா இல்லை அசிங்கமாக இருக்கியா, நீ செஞ்ச பாவம். உங்கள் ஒப்பன் கூலி வேலைக்கு போகிறானா, உன் பரம்பரையே செஞ்ச பாவம். மூட்டை தூக்குறவன் பையன் மூட்டை தூக்க போ, செருப்பு தைக்கிறவன் பையன் செருப்பு தைக்க போ, சவரம் பண்ணுறவன் பையன் சவரம் பண்ணுற குலத்தொழிலை ஜெயிக்கடா. யார் சொல்கிறா? இதான் மோட்டிவேஷன் பேஜ் ஸ்பீச்சா? அப்போது இந்த சிஓ கைது செய்யப்பட்டிருக்கணும்.
ஓகே.
சிஓ இந்த சீன்லேயே வரல. இந்த அரசாங்கம் அவரை என்ன பண்ணுது? மறைக்குது, காப்பாற்றுது.
காப்பாத்திட்டாங்க. ஓகே.
சிஓக்கு தெரியாமல் இந்த மூட நம்பிக்கையால் எப்படி ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே ரெண்டாயிரம் பள்ளி ரெண்டாயிரம் மாணவர்கள் இருக்கிற போது என்சிசி, ஸ்கவுட்டு, இந்த சாரணர் எல்லாம் ராஜ மரியாதை கொடுத்து யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் மேலே தாளம் போட்டு அவரை வரவேற்கிறாங்கன்னா சிஓ ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படலை?
போட்டு வரவேற்கிறாங்க.
ஆ? ஏன் சிஓவை மகேஷ் காப்பாற்றுறாரு? அப்போது சிஓக்கு அரசியல் பின்னணி இருக்கா, இல்லை ஆர்எஸ்எஸ் பின்னணி இருக்கா? யார் அந்த சிஓ? சீன்லேயே காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஊடகங்கள் பூரா திமுக கட்டுப்பாட்டில் இருக்குது, உண்மையே சொல்கிறது இல்லை.
ஓகே.
திமுக அரசாங்கம் தூக்கி வீசுகிற நீங்கள் அந்த அரசு விளம்பரம் கோ கோடிக்கணக்கான ரூபா பணத்துக்கு உண்மைகளை மறைக்கிறவன் தான் ஊடகமாக இருக்குது. இந்த இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் சைதாப்பேட்டை பள்ளிக்கூடம். எல்லாம் என்ன போடுறான்? அசோக் நகர்.
அசோக் நகர்.
அசோக் நகர் சம்மந்தமே இல்லை. பொய் உண்மையாகி போச்சு, உண்மை பொய்யாகி போச்சு.
அப்புறம் ஏன் சார் சைதாப்பேட்டையில் இருக்க தலைமை ஆசிரியரையும் அசோக் நகர் ஸ்கூல்ல இருக்க தலைமை ஆசிரியரையும் மட்டும் மாத்துறாங்க?
ஏன் மாற்றுறாங்கன்னா, அங்கேயும் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் நடந்திருக்கு, இங்கேயும் மோட்டிவேஷன் ஸ்பீச் நடந்திருக்கு.
ஓகே.
அதனால் எப்பவுமே எஸ்பி பணம் வாங்கிடுவான், ஒரு கோடி ரூபா வாங்கிடுவான். ஏட்டையை வாங்கி கொண்டே எஸ்பி காரில் வைப்பார். அப்போ லபக்குன்னு முடிப்பான் விஜிலன்ஸ். ஏட்டையாக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாலே பெரிய லஞ்சம். அவர் எங்கே ஒரு கோடி வாங்குவார்? ஒரு கோடி வாங்கி ஒரு பெரிய சதியை மறைக்க முடியுமா? மறைப்பவர் யார்? S P.
S P. Okay.
சஸ்பெண்ட் ஆகுறது ஏட்டையா?
ஓகே.
இதுதான் சிஓவும் கண்ணப்பன், கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பனுக்கு தெரியாமல் நடக்காது.
ம்.
இவர்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் கைது செய்யணும். அதை விட்டுட்டு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சண்முகநாதன் சைதாப்பேட்டை, அசோக் நகர் தமிழரசி ரெண்டு பேரையும் தூக்கி திருவள்ளூருக்கு இன்னொருத்தருக்கு தூக்கி மாற்றி விட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆயிருமா?
ஓகே.
இந்த அரசாங்கமா நாம் தமிழர் கட்சி சிவராம ஒரு போலி என்சிசி பயிற்சியாளர் ரெண்டு வருஷமாக இருந்திருக்கான்.
சரி சார். ம். ஆமா.
இது அரசாங்கமா? ரெண்டு வருஷமாக ஒரு என்சிசி முகாமை தருமபுரி கிருஷ்ணகிரியில் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்திருக்கான், அரசுக்கே தெரியாமல். அப்போ அரசுக்கு என்னதான் தெரியும்? ஒரு போலி என்சிசி பயிற்சியாளர் ட்ரைனிங் மாஸ்டரு, நீங்கள் ஒரு பொண்ணை இரவு மூணு மணிக்கு பதிமூணு வயசு பொண்ணை கெடுத்துட்றான்.
பயிற்சியாளர். ம்.
அப்போ தான் செய்தி பெருசாகுது. அவங்க பெற்றோர் போய் புகார் கொடுக்குறாங்க, போலீஸுக்கு போன பிறகு மீடியா வெளிச்சத்துக்கு வருது.
அப்பதான் அவர் ஒரு போலி பயிற்சியாளர்னே தெரியுது.
ஆ அப்போ ரெண்டு வருஷமாக அந்த போலி பயிற்சியாளர் அரசுக்குள்ள இருந்தானா அரசே போலியா, அதிகாரி போலியா, இல்லை கண்ணப்பன் பள்ளி கல்வித்துறை டைரக்டர் அவரு போலியா, மகேஷ் அமைச்சர் போலியா?
எ
அப்போ இந்த கல்வித்துறைகள் என்ன நடக்குதுன்னு அமைச்சருக்கு தெரியல, கண்ணப்பனுக்கும் தெரியல.
ம்.
அப்போ பல போலிகள் உள்ளே இருக்கான். ரெண்டு வருஷம் அவன் போலியாக பணியாற்றியிருக்காமா. எல்லா க பள்ளி கல்லூரிக்கும் போயிருக்கான், எல்லா ப பள்ளிக்கும் போயிருக்கான், எல்லா ப்ரைவேட்டு கல்லூரிக்கும் போயிருக்கான்.
இப்ப எத்தனை மாணவ மாணவிகளை துன்புறுத்தி இருக்கலாங்கிறீங்க
ஆ அப்போ இந்த அரசாங்கம் செயலிழந்து போயிடுச்சு.
சார். அதே அமைச்சர் தான் சொல்றாரு, பள்ளிகள் பள்ளிகளுக்கோ இல்ல கல்லூரிகளுக்கோ யாராவது பேச அழைச்சா அவங்களுடைய பின்புலத்தை பாருங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் சொல்றாரு.
அமைச்சர் இதுக்கு இதுக்கு முந்தி ஏன் சொல்லலை? அமைச்சராகி மூணு வருஷம் ஆச்சா இல்லையா? மூன்றரை வருஷம் ஆச்சு.
ம்.
மூன்றரை வருஷமாக ஏன் இதை சொல்லலை? ஒரு கொலை நடந்தால் மக்களை உஷாருன்னு சொல்கிறதா? மக்களை காப்பாற்றுவது தானே அரசாங்கம், அரசு இயந்திரம்.
Okay sir.
ஏது நீங்கள் மூன்றரை வருஷமாக நீங்கள் எத்தனை சிவராம போலியாக இருக்கான், எத்தனை mahavishnu போலியாக இருக்கான்?
ம். mahavishnu.
இந்த இந்த வீடியோ mahavishnu போட்டால் தான் மக்களுக்கு போய் சேர்ந்தது. அந்த சிவராம நாம் தமிழர் சார் சிவராம நீங்கள் பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய பெற்றோர்கள் போய் போலீஸில் புகார் கொடுத்து வரதா மீடியா வெளிச்சத்துக்கு வந்தது. அவன் எலி பேசுன்னு செத்து போயிட்டான்.
ம்.
எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை சூறையாடி இருப்பான், அது விசாரிக்க வேண்டாமா? அப்போது இந்த அரசு கல்வி பள்ளி கல்வித்துறையில் முழுமையாக கவனம் செலுத்தாத அரசாக இருக்குது.
ம்.
இந்த அரசு மீது கடுமையான விமர்சனம் வர்றதுக்கு என்ன காரணம்னா, இந்த mahavishnu ஒரு போலித்தனமான ஆள். இவன் என்ன சொல்கிறான்? முழுக்க முழுக்க ஆசிரமங்களில் பெரிய ஹவாலா தொழில் பண்ணுறவன். நீங்கள் வட்டிக்கு பணம் தர ரெண்டாயிரம் கோடி ரூபா ஏமாற்றிருக்கிறதாக பிரகாஷ் நக்கீரன் பிரகாஷ் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஓகே. சொல்லியிருக்காரு.
இப்படி இதெல்லாம் அது தேடி பார்க்குற பொழுது ஒரு மோசடியான நபர் எப்படி மாணவர் மாணவிகளுக்கு எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனான்னு ரெக்கார்டு இருக்கா? நமக்கு தெரிஞ்சது ரெண்டு.
தெரியாம எத்தனையோ.
எத்த ஆ எத்தனை ஆண்டு காலம் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு எத்தனை கல்லூரிக்கு போயிருக்கான், எத்தனை பள்ளிக்கு போயிருக்கான், எத்தனை ஆரம்ப பள்ளிக்கு கூடத்துக்கு போயிருக்கான், ரெக்கார்டு இருக்கா?
நடக்கலாம்.
அப்போ இதெல்லாம் கண்காணிக்க வேண்டிய அரசு என்ன பண்ணுது? தூங்கிட்டு இருக்குது, கும்பகர்ண தூக்கம். யாராவது பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் போய் புகார் கொடுத்தா அந்த புகாரின் அடிப்படையில் தான் மக்களுக்கு போய் சேருது.
அப்புறமா கம்ப்ளைண்ட். சார், இப்போ இவ்வளோ தூரம் இவரை பத்தி சொல்றீங்க, ஆர்எஸ்எஸோட ஆதரவாளர்ன்றீங்க, இல்லை இந்த அளவுக்கு பெண் மாணவிகள் கிட்ட அவர் பேசியிருக்காரு, பாலியல் உணர்ச்சியை தூண்டுற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும் போது சீமான் வந்து mahavishnu அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, சீமானுக்கு சீமானுக்கும் மகாவிஷ்ணுக்கும் ஒரே பாஸ். அவருக்கும் அவர் தான் மோகன் பகவத், ஆர்எஸ்எஸ் தலைவர்.
யாரு சார் அந்த பாஸ்? ஓகே ஓகே
இவரும் ஆர்எஸ்எஸ் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார், அவரும் ஆர்எஸ்எஸ் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார். அதனால் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் ஒன்றாக இணைகிறார்கள். திமுகவை எதுக்கணுங்கிறது தான் சீமானுடைய கொள்கை, ஆர்எஸ்எஸ் கொள்கை அதுதான், பிஜேபி கொள்கை அதுதான், பஜ்ரங் கொள்கை கொள்கை அதுதான், சீமான் கொள்கை அதுதான்.
ம் ஓகே
சீமானுக்கு பஜ்ரங் தள் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு பெரிய வித்தியாசமே இல்லை. இப்போ சைத்தான் சைத்தானுக்கு பிறந்தவனுங்க யார்? கிறிஸ்தவனுக்கு போகிறான், முஸ்லீமுன்னு இன்னொரு சைத்தானுக்கு பிறந்தவனுங்க சொன்னாரா இல்லையா சீமா? சிறுபான்மை சமூகம் எவ்வளவு தூரம் போராடி இன்னைக்கு நிற்கிறான் இந்த இதில், இந்த இந்து மதத்தில். அன்டச்சபிள் இந்து மதமாக இருக்கு. உலகம் எங்கே ஜாதியில் இருக்கா? தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு. இது இதை யார் சொல்கிறா? mahavishnu சொல்கிறான். இதுதாயா சதி, இதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியம், பாவம், மறுபிறவி, இப்பிறவி, இதெல்லாம் இந்து மதம் ஏற்றுக்கொண்டிருக்கு. இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டால் இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும். இந்து மதத்தை பாவம், புண்ணியம், கர்மா எல்லாம் இந்து மதத்தில் தான் இருக்குது.
எல்லாமே வந்துடும்.
ஆ ஒரு மாணவியை பார்த்து சொல்கிறான், நீ நல்லாவே இல்லை, அசிங்கமாக இருக்க, உங்கள் அப்பன் செஞ்ச பாவம், உங்கள் அப்பன் மூட்டை தூக்குறான், அவன் அவங்க அப்பன் செஞ்ச பாவம்.
ஓகே.
அப்போது ஒரு மாணவனையோ மாணவியோ உற்சாகப்படுத்துவது தன்னம்பிக்கை பேச்சா? நீ தற்கொலை பண்ணி சாவு, அசிங்கமாக இருக்க. இதுதான் இந்து மதத்தினுடைய அடையாளம். இந்து மதம் இந்து மதத்தினுடைய பிராண்டடு தான் இந்த mahavishnu சீமானும். இவர்கள் இந்து மதம் எதை சொல்லுகிறதோ, எதை வாந்தி எடுக்குதோ, எதை குப்பையாக போடுதோ, அதை இவங்க ரெண்டு பேரும் தலையில் தூக்கி பிடிக்கக்கூடிய. அதனால தான் நீங்கள் சீமானும் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பண்ணுறாரு, மகாவிஷ்ணுவும் இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்த அந்த சொற்பொழிவு வாழ்க்கையை இருபத்தி ஒன்றில் இருபத்தி நாலு மூணு வருஷத்தில் பல கோடி சேர்க்க முடிஞ்சுது.
அறக்கட்டளை அறக்கட்டளை. ஓகே.
சீமானும் பல கோடி, mahavishnu ம் பல கோடி, மக்கள் தெருக்கோடி.
ஆனா சீமான் பேசும்போது தமிழ் தேசியத்தை தானே சார் ஆதரிச்சு பேசுறாரு.
நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை என்னென்னா, நீங்கள் பெரியாரை தவிர எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். அம்பேத்கர் இப்போ எங்கே எங்கே வந்துட்டார்?
ஓகே
ஆர்எஸ்எஸ் படத்தில் வந்துட்டார்.
ஓகே
ஆர்எஸ்எஸ் தான் அதாவது சவீதா அம்பேத்கர் போய் பார்லிமெண்ட்லேருந்து கத்துது, என்ன என் புருஷனை கொன்று விட்டானுங்க, கொலை பண்ணிட்டானுங்க, விசாரணை கமிஷன் போடணும்னு நேரிட்டு போய் கத்துது.
ஓகே
காந்தியை யார் கொன்னா? அதே பார்ட்டி தான் அம்பேத்கரையும் கொன்னாங்க. காந்தி படத்தையும் போட்டான், அம்பேத்கர் படத்தையும் போட்டான். பெரியாரை மட்டும் போடவே மாட்டான் எந்த காலத்துலையும். அதனால் இப்போது லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னென்னா, எந்த கொள்கையை நீ ஒழிக்கணுமோ அதை அதாக நீ மாறி, அதை மாறிட்டீன்னா மக்கள் பூரா பின்னாடி வந்துடுவான்.
ஆ ஓகே
ஆட்டு மந்தை மக்கள் பூரா.
ஓகே
பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு வந்தோடனையும் முதல்ல அவன் உடை தான் அவன் வியாபாரம் பண்ண ஆரம்பித்தான்.
ம்
அதில் என்ன தெரியுமா பிராண்டு போட்டான்? செம்மறி ஆடு சிம்பிள் போட்டான். ஏன்டா செம்மறி ஆடு சிம்பிள் போட்டேன்னா நேராக போயிட்டுருக்கோம், ஒரு ஆடு கிழக்கு திரும்பிச்சுன்னா எல்லா ஆடும் கிழக்கு திரும்பிடும். பார்த்துருக்கீங்களா? இந்த ப இந்த பயலுகளும் அதே மாதிரி தான் செம்மறி ஆட்டு கூட்டம்னு பிரிட்டிஷ்காரன் இந்தியன் டாக்ஸ்னா. இங்கே ஆர்எஸ்எஸ் கொள்கை என்பது வெகுஜன மக்களுக்கு எதிரான கொள்கை, உழைக்கிற மக்களுக்கு எதிரான கொள்கை, சாதியத்துக்கு எதிரான கொள்கை, சனாதனம் என்பதை உழைக்கிற மக்களுக்கு எதிரான கொள்கை. ஆனால் இதுதான் நல்ல கொள்கைன்னு என்ன கொடுக்குறான்? பாசானத்தை, ஜிலேபியை, ஜீராவை தடவி கொடுக்குறான். நம்மால் வாங்கி சாப்பிட்றோம். அப்போது இதை அம்பேத்கர் தான் எதிர்க்கிறார், பெரியார் எதுக்கு எதிர்க்கிறார், ஜோதிபாய் புலே எதிர்க்கிறார், நம்ம காமராஜர் எதிர்க்கிறார். இப்படி எதிர்த்த தலைவர்கள் தான் அடையாளம் தெரியாமல் போயிட்டான். இவர்களெல்லாம் சீமானுடைய ஆதரவாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க மறைமுகமாக இன்றைக்கி குருமூர்த்தியும் ஆர்எஸ்எஸ் தான் சீமானுடைய பாதுகாவலர்கள். மகாவிஷ்ணுக்கு அவர் தான் பாதுகாவலர், சீமானுக்கு அவர் தான் பாதுகாவலர்.
சீமானுக்கும்.
அதனால் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறார்கள். இவர் சொல்கிறது அவர் சொல்கிறாரு, அவர் சொல்கிறது இவர் சொல்கிறார். மக்கள் தான் உஷாராக இருக்கணும்.
சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி. ஜாதி மதம் பள்ளிகள்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சரே கையில வந்து கயிறு கட்டி இருக்காரு. அது வந்து எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? அவர் கேட்டா எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் அந்த கயிறை கட்டிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா அது வேற எதையோ குறிக்குதுன்னு மற்ற கட்சியினர் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மந்திரவாதி மந்திரிச்சு கொடு வச்சுருந்தீங்கன்னா ஆட்சியில் இருப்ப நீ துணை முதலமைச்சர் ஆயிடுவேன்.
ஆட்சியிலே இருக்கணும்னா உதயநிதி விட்டுருவாரா?
உதயநிதி முதலமைச்சர் ஆகும்போது இவர் துணை முதலமைச்சர்,
ஓ, உதயநிதி முதலமைச்சர் ஆகும்போது ஓகே.
இவர் துணை முதலமைச்சர்.
அப்ப இப்ப இருக்க முதலமைச்சர் என்ன பண்ண?
இப்போ இருக்கிற முதலமைச்சர் அவர் கருணாநிதி மாதிரி ஓய்வெடுக்க போயிடுவார் ஒரு காலத்தில்.
ஓகே. ம்
நூறாண்டு காலம் எல்லாரும் வாழட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு கால உதயநிதி அதிகாரத்துக்கு வருகிற பொழுது இரண்டாம் இடத்துக்கு வருவதற்காகத்தான் மந்திரிச்சு பல பூசாரிக்கிட்ட, பல சாமியார்கிட்ட, பல பண்டாரம் பரதேசிக்கிட்ட ச மந்திரிச்சு கட்டியிருக்கார்.
ம்
இதனால் ஒன்றும் நடக்காது.
ஓகே.
அறிவை ஒருவன் பகுத்தறிவை இழந்த பொழுது ஒருத்தன் மூட நம்பிக்கை கயிறு உடம்பு பூரா ஏறிடும்.
ஓகே.
எல்லா திராவிட நீங்கள் ஜெயலலிதா உடம்பு சரியில்லைன்னா மண்சோறு சாப்பிடுவான்.
ஆ
ஜெயலலிதா ஆஸ்பத்திரியில் படுத்தா நீங்கள் பால் காவடி எடுப்பான், பன்னீர் காவடி எடுப்பான். இதுதான் திராவிட இயக்கம். அப்போது பெரியார் பெரியாரை அண்ணா நீங்கள் க காலி பண்ணிட்டார். ஐம்பது லட்சம் கருப்பு சட்டை தொண்டர்களை வச்சிருந்தார் பெரியார். அண்ணா ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வருவதற்கு, விஜய் அதிகாரத்துக்கு வருவதற்காக அன்னைக்கு முதல் கட்ட புள்ளி ஆரம்பித்தவர் அண்ணா. இப்போ அப்படியே வந்து கடைசி எங்கே போய் நிற்கிது?
ஓகே சார். விஜய் கிட்ட.
விஜய்கிட்ட போய் நிற்கிது.
ஓகே.
பெரியார் முட்டாள் ஓட்டு போடுறான், அயோக்கியம் ஆட்சிக்கு போகிறான். அதனால் இந்த சமூக அமைப்பை மாற்றுவதற்காக சமூக போராளியாக இருந்தவர் தந்தை பெரியார். பெரியாரை காயடித்தவர் அடையாளம் தெரியாத அண்ணாதுரை.
ஓகே.
அதனால் இங்கே மூட நம்பிக்கை வளர்ந்துருச்சு, முட்டாள்கள் கூடிட்டான், பகுத்தறிவாளர் குறைஞ்சி போயிட்டான்.
ஓகே.
அதுதான் ஒரு பகுத்தறிவாளர் யார்? சங்கர். நீங்கள் பார்வையற்றவர். என்ன சண்டை பிடிச்சார் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு மனிதன் பகுத்தறிவா பகுத்தறிவுவாதியால் நீங்கள் ப ப படுத்து கிடக்க முடியாது, போராடுவான். அவன் தான் பகுத்தறிவுவாதி. பகுத்தறிவு கொள்கையில் டாக்டரேட் வாங்கினவர் தான் அந்த ஆசிரியர், தமிழாசிரியர் சங்கர்.
தமிழா சார். ஓ
mahavishnuவுக்கு கிடைத்த மிகப்பெரிய சம்மட்டி அடி.
சார், நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த mahavishnuவா இருக்கட்டும், இல்லை அன்பில் மகேஷ் அவருடைய ஃப்ரெண்டோட டிரைவருடைய இந்த ரேப் கேஸாக இருக்கட்டும், பாலியல் வழக்காக இருக்கட்டும், இது எல்லாமே அடுத்தடுத்து நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாமே முதலமைச்சருக்கு தெரியாம இருக்குமா?
இல்லை, முதலமைச்சரை பொறுத்தவரை நீங்கள் தமிழக அரசியலில் இது போன்ற செயல்களை நீங்கள் தவிர்க்கவே முடியாது.
ஓகே.
ஏன்னா இது போன்ற செயல்கள் அதிகார மட்டத்தில் இருக்கிற இருக்கிறவர்கள் நீங்கள் இந்த இது போன்ற சமூக விரோத செயல்களில் கண்டிப்பாக அந்த அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்த தான் பயன்படுத்தான் செய்வான்.
ம் செய்வார்கள்.
அதுதான் அரசியல் நினைக்கிறான்.
ம்
இது ஒன்று தியாக இயக்கம் அல்ல, இது ஒரு முதலாளித்துவ அமைப்பு.
ஓகே சார். ஓகே
முதலாளிகள் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கான். நீங்கள் அரசியலுக்கு எதுக்கு வர்றான்? மக்கள் சேவைக்காக அல்ல. திருடணும், கொள்ளையடிக்கணும், ஏமாற்றணும், கோடிகளை சேர்க்கணும், சுகமாக இருக்கணும்.
ஓகே.
இதுதான் இந்த அரசியல். இதெல்லாம் சகஜம்.
அரசியல் பின்புலம் இருக்கிறதுனால தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்து பாலியல் வழக்குகளாக இருக்கட்டும், இப்போ இப்போ இந்த டிரைவர் சிலம்பரசன் அவருடைய வழக்காக இருக்கட்டும், இல்லை mahavishnuவா இருக்கட்டும், எல்லாருக்குமே பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் கண்டிப்பா இருக்கு. அந்த ஒரு தைரியத்துல தான் இதெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி பெரியார தலைவராக ஏற்றுக்கொண்ட இந்த கட்சிகளும் இப்போ வந்துட்டு ஆன்மீகத்தை வளர்க்குறாங்க அப்படிங்கிறீங்க. ஸோ இது எல்லாமே ஒற்றுக்கக்கூடிய கருத்தா இருந்தாலும் ஆக மொத்தத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும். இதுதான் சார் நம்ம சேனல் மூலமா நம்ம வைக்கிற கோரிக்கை. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.